அல்லா பள்ளியில் பள்ளியில் ஹையா அலல் ஃபலா தொழுகையின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டு பள்ளியை நோக்கி வீட்டில் இருந்து ஒதுவி செய்து அடி எடுத்து வைத்து பள்ளிக்கு வருகிறோம் வந்து அமர்ந்து சுண்ணத்தான இரண்டு ரக்காத்து தொழுது இக்காமத்தை எதிர்பார்த்து பர்லான தொழுகைக்காக வேண்டி அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் ஒரு மலக்கு நமக்காக வேண்டி வருகிறார் அவருடைய பணி என்ன யா அல்லாஹ் வரலான இபாரத்தை எதிர்பார்த்து உன்னுடைய அடியான் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறான் யா அவனுக்கு நீண்ட ஆயிலை கொடு அவனுக்கு நீண்ட செல்வாக்கை கொடு உடல் ஆரோக்கியத்தை ஏற்றுக்கொள் யா அல்லா என்று மலக்குமார்கள் அமர்ந்து கொண்டிருப்போமே வரலாறு தொழிலை எதிர்பார்த்து நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிற மலக்கு வருகிறார்கள் இக்காமத்து சொல்லப்பட்டதன் பார்த்த சோறுகளே சஃபிலே வந்து நிற்கிறோம் அந்த சஃபில் நீங்கள் வலதுபுறம் நின்றால் யா அல்லாஹ் மீண்டும் ஒரு மழைக்கு துவா யா அல்லாஹ் இமாமுடைய வலது பாகத்தை யார் பூர்த்தி செய்யாரோ அவருக்கு யா அல்லாஹ் நீ மறுமை நாளிலே கிருபை செய் அவனுக்கு வளத்தை கொடு செல்வ செழிப்பை கொடு யா அல்லாஹ் நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லமர்கள் சொன்னார்கள் அப்ப தொழுகை எதிர்பார்த்து அமரும் பொழுதும் மலக்குமார்களுடைய பிரார்த்தனை மலக்குமார்கள் நம்மோடு இருக்கிறார்கள் தொழுகைக்கு வலது சஃபில நிற்கும் போதும் மலக்குமார்கள் நம்மோடு இருக்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லமர்கள் சொன்னார்கள் இப்படி நமக்கு உண்டான மலக்கு